வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு புதிய வேலைவாய்ப்புக்கான மெயில் இன்னையிலேருந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. டெய்லி இதையே தான் சொல்கிறீங்க, மெயில் வந்த மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு கவனமாக இல்லாமல் விட்டுறாதீங்க. இன்றைக்கி கண்டிப்பாக வந்துடும். மெயில் யார் யாருக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு பேக்ரவுண்டில் நிறைய ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போதைக்கு யார் யாருக்கு அனுப்பணும் அப்படிங்கிற முடிவை மாநில தலைமை அலுவலகத்துலேருந்து எடுப்பாங்க. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ டிலே ஆகுது. இன்றைக்கி நைட்லேருந்து வர ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். I T K ஆப்பில் இல்லம் தேடி கல்வியில் தொடர விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிறைய பேர் வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க. இப்போது அவங்களில் வந்து நிறைய பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடாக டிகிரி முடிச்சிருக்கனால எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். அவங்க சப்போஸ் இப்போ வரைக்கும் மையங்கள் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடச்சிருக்கும். மையங்கள் நடத்தாதனால அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க போகிறதில்ல. ஸோ அதனால் இருக்கிற தன்னார்வலர்கள் பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எந்த மெயிலுக்கு மெசேஜ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தன்னார்வலர் சுயவிவர படிவத்தில் எந்த மெயில் கொடுத்துருக்கீங்களோ, எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ, ஸோ அதுக்கு தான் வரும். ஸோ அந்த ரெண்டையுமே ஆக்டிவில் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஓடிபி வர்றதுக்கான நம்பர் வந்து என்கிட்ட இல்லை, நான் வேறு நம்பர் வச்சுருக்கேன், ஸோ அப்படி இந்த மாதிரி எந்த ரீசன்ஸும் வந்து சொல்லக்கூடாது. அதே போல் மெயிலை நான் பார்க்காம டெலீட் பண்ணிட்டேன், கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் எந்த காரணமும் சொல்லக்கூடாது. சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பு அதோட முடிஞ்சு, அவ்வளோதான், அடுத்தவங்களுக்கு போயிடும். கவனமாக இருங்க. என் குழந்தைகிட்ட கொடுத்துட்டேன், குழந்தை விளையாடும்போது மொபைல் கீழே போட்டுருச்சு, மொபைல் டேமேஜ் ஆயிடுச்சு, டிஸ்பிளே போயிடுச்சு, இந்த மாதிரி நீங்கள் எந்த காரணமும் வந்து சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு மெயில் யாருக்கு வரும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக டிகிரி, டிப்ளமோ இல்லை கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருந்தா கூட கண்டிப்பாக வந்து மெயில் வரும். அவங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. ஸோ உங்களை வந்து அலர்ட் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம். இந்த தகவலை ஷேர் பண்ண தன்னார்வலருக்கு நன்றி. ஸோ இந்த வாய்ப்பு வந்து ஒரு சில பேருக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களோட மெயில் ஐடி, மொபைல் நம்பர் எல்லாமே வந்துட்டு ஆக்டிவில் இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம். இப்போதைக்கு இருபதுலேருந்து முப்பது பேர் வரைக்கும் தான் செலக்ட் பண்ண போகிறாங்க தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஆட்கள் வந்து கம்மியாக எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது போட்டிகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு மெயில் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கவனமாக ஒவ்வொரு கேள்வியும் வந்து ஃபில் பண்ணுங்கள். ஒன்றும் அவசரம் கிடையாது, நல்லா யோசித்து ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த அப்டேட் நான் வந்து சொல்கிறேன். வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க நம்ம சேனலை. Thank you.